இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸான பால் ரெசிபிஸ் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது டொமேட்டோ சாஸ், க்ரீன் சாஸோடு தொட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பரான evening snacks recipe ரெடி. 4 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை தோல் உரிச்சிக்கலாம். இதை கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் இதில் நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இது கூட தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா பிணைஞ்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு தேவைன்னா அப்பப்போ சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம். மாவு பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பிணைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இதை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ ஒரு உருண்டைகளாக இதில் சேர்த்துடலாம். எண்ணெயில் எல்லாமே சேர்த்துட்டேன். இதை மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துருவோம். நான் மீதம் இருக்கிறதையும் உருட்டி போட்டுட்டேன். மீதம் இருக்கிறது வெந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்தோன்னே இதையும் எடுத்துடலாம். இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதையும் எடுத்துடலாம்.
நான் ஃபஸ்ட்டு பொரிச்சதை ஒரு டப்பாவில் போட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் மேலே தூவிக்கலாம். சாஸ் இல்லாமல் இந்த மாதிரி வெறுமனேவும் சாப்பிடலாம்.